அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் குறித்து பேசும் உலகம், பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலில் பல்வேறுபட்ட சிறைகளில் மிகப்பெரிய அளவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உரிமைகள் குறித்தும் பேச வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினுடைய சிறப்பு ஆய்வாளர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து ஹிஸ்புல்லா இயக்கம் லெபனானில் தங்கியிருக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு மீண்டும் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் சவுதி அரேபியா இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய நெருக்கம், அமெரிக்கா ஈரானுக்கு இடையிலான பிரச்சனையில் சவுதி அரேபியா மத்தியஸ்தம் வகிப்பதற்கு விருப்பம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இயக்கத்தினரால் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய பணைய கைதிகள் குறித்து பலரும் பேசிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் 9,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இன்னமும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் பலர் மிக கொடூரமான சித்திரவதைகள், தாக்குதல்கள், மிகப்பெரிய அளவில் உடல் உள ரீதியிலான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அண்மையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளில் பலர் உடல் ரீதியாக மிக கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சைகளுக்கு அனுமதி அளிக்கப்படாமல் மருத்துவ அணுகல் அவர்களுக்கு மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் உடல் ரீதியாக பலவீனமடைந்திருப்பதாக பாலஸ்தீன கைதிகள் தொடர்பான கைதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமின்றி விசாரணைகளின்றி 3000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக அவர்கள் எந்த விதமான ஒரு நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தப்படாமல் அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கு தாக்கலும் செய்யப்படாமல் வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும் கைது செய்யப்பட்ட 3000 பாலஸ்தீனர்கள் குறித்தும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டாலும் கூட கடந்த ஒரு மாத காலத்திற்குள் 500க்கும் மேற்பட்டவர்கள் மீண்டும் இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த கைதிகள் 1000 பேரை விடுதலை செய்துவிட்டு 500க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருப்பதானது இந்த கைதிகள் விடுதலை செய்யப்படும் எண்ணிக்கை ஒரு கட்டத்தில் அவர்கள் விடுதலை செய்த கைதிகளை விட அதிகளவான கைதிகள் கைது செய்யப்பட்டிருந்தால் அந்த கைதிகள் விடுதலை ஒரு அர்த்தமற்றதாக மாறிவிடும். புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தால் இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் முடிவுக்கு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் விடுதலை செய்த கைதிகளை விட அதிகமான பாலஸ்தீனர்களை கைது செய்து மீண்டும் சிறை கைதிகள் ஆக்கி விடுவார்களோ என்பது மிகப்பெரிய அச்சமாக இருக்கின்றது. 9,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 9,000க்கு மேற்பட்டவர்கள் என்பதற்கு அப்பால் எந்தவித விசாரணைகளும் இல்லாமல், எந்தவித வழக்குகளும் தாக்கல் செய்யப்படாமல் காலவரையறையின்றி நிர்வாக காவலில் வைக்கப்பட்டிருக்கும் 3000 பேரையாவது இஸ்ரேல் உடனடியாக விடுவிக்குமா என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆராய்ச்சியாளர் மிலோனா அன்சாரி அவர்கள் முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்வியைத்தான் நாங்கள் ஆரம்பம் முதலே எழுப்பி வருகின்றோம். காசாவில் பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளின் உரிமைகள் குறித்தும் அவர்களுடைய விடுதலை குறித்தும் பலரும் பல ஊடகங்களும் மேற்குலகமும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல எந்தவித காரணமுமின்றி எந்தவித குற்றச் செயல்களிலும் தொடர்பில்லாமல் கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களின் விடுதலை குறித்து யாவரும் பேச மறுப்பது ஏன் என்பதை அதை இன்று மனித உரிமைகள் கண்காணிப்பகமும் ஒரு கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை துல்கரேம் ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் அங்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் துல்கரேமில் இஸ்ரேலிய துருப்புக்கள் மீதான தாக்குதலுக்கு அல்குட்ஸ் படைப்பிரிவு உரிமை கோரியிருக்கின்றார்கள். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் இராணுவ பிரிவான அல்குட்ஸ் படையணி துல்கரேம் பட்டாலியன் காஃபின் நகரில் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து வெடிபொருட்களை வெடிக்க செய்ததாகவும், குறிப்பாக அல்குட்ஸ் படையணியின் போராளிகள் துல்கரேம் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கின் வட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் இழப்புகளை ஏற்படுத்தியதுடன் இஸ்ரேலிய இராணுவத்தின் ட்ரக் கொண்டை முற்றாக அழித்திருப்பதான செய்திகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாகவே மேற்கு கரையில் ஜென்னில், நப்லஸில், துல்கரேமில் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் அல்குட்ஸ் படைப்பிரிவினர் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் இஸ்ரேலுக்குள்ளே நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தின் உயர் அதிகாரிகள், இஸ்ரேல் இராணுவ தளபதி, துணை இராணுவ தளபதி என கேர்னல் தரத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் மற்றும் பல துறை சார்ந்த அதிகாரிகள் என 100க்கு மேற்பட்ட இஸ்ரேலின் மூத்த இராணுவ அதிகாரிகள் உள்ளடங்கிய குழு இஸ்ரேலிய தலைமைக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு வெளிப்படையான கடிதம் ஒன்று எழுதியிருக்கின்றார்கள். தெளிவான மூலோபாய இலக்கு இல்லாமல் காசாவில் போரை மீண்டும் தொடங்குவதில் பொறுப்பற்ற தன்மை மட்டுமல்ல, இது ஒரு மிகப்பெரிய சிக்கலை காசாவுக்குள் மட்டுமல்ல இஸ்ரேலுக்குள்ளும் ஏற்படுத்தும் என்ற ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே குறிப்பிட்டதைப் போல காசாவுக்குள் இஸ்ரேல் இராணுவம் சென்று தாக்குதல் நடத்தினால் அதனுடைய உண்மையான இலக்கு என்ன, இந்த போரின் பின்னர் காசா எவ்வாறு இருக்கப் போகின்றது என்ற எந்தவித இலக்குகளும் தீர்மானமும் இல்லாமல் நெதன்யாகுவினுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும் இவர்கள் இந்த காசாவுக்குள் ஒரு போரை நடத்துவதற்காக சென்றால் அது நிச்சயமாக காசாவுக்கு மட்டுமல்ல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவுகளையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தும் என நூற்றுக்கணக்கான மூத்த இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேலிய அரசுக்கு, நெதன்யாகுவுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு, தற்போது போர் முனையில் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளுக்கு ஒரு திறந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார்கள். இதில் 550 இஸ்ரேலியர்களின் பட்டியலில் முன்னாள் மேஜர் ஜெனரல் மதன் வில்லனாய் முன்னிலை வகிப்பதாகவும், குறிப்பாக காசாவில் மீண்டும் இஸ்ரேல் ஒரு இராணுவ நடவடிக்கையை தொடங்குவது காசாவில் மீதமுள்ள கைதிகளின் மரணத்திற்கும் வழிவகுக்கும் என்பதை உறுதியாக நாங்கள் தெரிவிக்க முடியும் என அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாகவும், நெதன்யாகு இந்த போரை தவறான முறையில் வழிநடத்தி செல்வதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக மாரி செய்தித்தாள் தெரிவித்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இராணுவத்தின் ஒரு 100க்கு மேற்பட்ட இராணுவ உயரதிகாரிகள் இணைந்து நெதன்யாகுவுக்கு அடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் எழுப்பியிருப்பது இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய அரசியல் தலைமைக்கும் இடையில் ஏற்பட்டு வரக்கூடிய விரிசலை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் வேகமாக முன்னேறி வருவதாக அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டேர் விட்காஃப் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். பிரபல ஊடகம் ஒன்றுக்கு பேசிய அவர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இறுதி செய்வதற்காக இஸ்ரேல், கத்தார் மற்றும் எகிப்திய அதிகாரிகளுடன் நடந்து வரும் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே ட்ரம்ப் கடந்த சனிக்கிழமை முழுமையாக கைதிகளை ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்யாவிட்டால் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்று அச்சுறுத்தல் விடுத்திருந்தார்கள் ஹமாஸுக்கு நேரடியாக. ஆனால் இவர்களுடைய அச்சுறுத்தலை ஹமாஸ் இயக்கம் பொருட்படுத்தவில்லை. அவர்கள் எவ்வாறு வழக்கமாக படிப்படியாக பணைய கைதிகளை முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம், 5 கட்டங்களாக விடுதலை செய்தார்களோ அதே போலதான் 3 கைதிகளையும் ஆறாம் கட்டமாக விடுதலை செய்திருந்தார்கள். அதே போல அமெரிக்காவின் மிரட்டல்களாலோ இஸ்ரேலிய மிரட்டல்களாலோ ஆகப்போவது ஒன்றும் கிடையாது. இந்த காசா போர் நிறுத்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை சரியான முறையில் கடைபிடிப்பது ஒன்றுதான் அனைத்து பணைய கைதிகளையும் மீண்டும் வீட்டுக்கு கொண்டு வரும் என்ற செய்தியையும் தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். அந்த நிலையில்தான் தற்போது இரண்டாம் கட்டம் செகண்ட் பேஸ் மிகவும் துரிதமாக முன்னேறி வருவதாக அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் இன்று குறிப்பாக நயீம் காசிம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை நீண்ட நாட்களின் பின்னர் இஸ்ரேல் இராணுவத்துக்கு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி பிப்ரவரி 18ஆம் தேதி, அதாவது நாளைய தினத்திற்குள் தெற்கு லெபனான் பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற வேண்டும் என்பது நிபந்தனையாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறுவதற்கான கால எல்லைகளில் அவர்கள் வெளியேறாத காரணத்தினால் மீண்டும் ஒரு மாத காலம் போர் நிறுத்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டது மத்தியஸ்தர்களுடைய முயற்சியினால். அந்த நீட்டிக்கப்பட்ட கால எல்லையும் நாளையுடன், அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதி முடிவடைய இருப்பதால் நாளைய தினத்திற்குள், அதாவது பிப்ரவரி 18க்குள் ஆக்கிரமித்துள்ள அனைத்து லெபனான் பிரதேசங்களில் இருந்தும் இஸ்ரேலிய இராணுவம் உடனடியாக வெளியேற வேண்டும் என ஹிஸ்புல்லா தலைவர் நயீம் காசிம் தெரிவித்திருப்பதுடன், இஸ்ரேல் தொடர்ச்சியாக லெபனானில் போர் நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டு வருவதாகவும், தொடர்ச்சியாக லெபனானில் பொதுமக்கள், லெபனான் குடிமக்கள் மீதும் ஹிஸ்புல்லாக்கள் மீதும் தாக்குதல் நடத்துவது அப்பட்டமான ஒரு போர் நிறுத்த மீறல் என தெரிவித்திருக்கக்கூடிய நயீம் காசிம், இஸ்ரேலினுடைய இத்தகைய மீறல்கள் தொடர்வதை அனுமதிக்க முடியாது. அவ்வாறு அவர்கள் குறிப்பிட்டபடி நாளைய தினத்துக்குள் பிப்ரவரி 18ஆம் திகதிக்குள் லெபனான் பிரதேசங்களிலிருந்து வெளியேறாது விட்டால் மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை நயீம் காசிம் கூறியிருக்கின்றார். எந்த ஒரு சாக்குப்போக்கு அல்லது எந்த ஒரு தலைப்பின் கீழும் எந்த ஒரு காரணங்களும் சொல்லாமல் ஒப்பந்தத்தின்படி அவர்கள் வெளியேறுவது ஒன்றுதான் லெபனானிலும் வடக்கு இஸ்ரேலிலும் அமைதி ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கை என்ற எச்சரிக்கையும் தற்போது நயீம் காசிமிடமிருந்து சென்றிருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய இராணுவம் நாளைக்குள் வெளியேறாது விட்டால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையில் மீண்டும் ஒரு யுத்தம் வெடிக்கக்கூடிய ஆபத்து லெபனானில் காணப்படுவதான செய்திகளை பலரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து டெஹ்ரான், ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பில் பல்வேறுபட்ட பரபரப்பான செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஈரான் அணுசக்தி அணுவாயுதங்களை தயாரிப்பதை நெருங்கிவிட்டதாகவும் அதிகளவான யுரேனியம் செறிவூட்டலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஈரான் இன்னும் சில வாரங்களில் அணுவாயுதங்களை நெருங்கி விடுவார்கள் என்ற செய்தி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட தரப்பினராலும் கூறப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஈரானுடைய கைகளுக்கு எப்படியும் அணுவாயுதம் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றார்கள். இதன் உச்சகட்டமாக ஈரானின் அணுவாயுத நிலையங்கள் மீது, அணுவாயுத அணுசக்தி ஆராய்ச்சி மையங்களின் மீது ஒரு விமான தாக்குதலை இன்னும் சில மாதங்களில் இஸ்ரேல் நடத்தலாம் என்ற ஊகத்தை அமெரிக்க பத்திரிகைகள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானின் உடைய அணுசக்தி திட்டம், அணுவாயுதங்களை உருவாக்கக்கூடிய விடயங்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பல அரபு நாடுகளுக்கும் கூட கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை மேற்கொள்வதில் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் ஈரானுக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என சவுதி அரேபியா ஒரு நேரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை அமெரிக்காவின் ஒரு நெருங்கிய நட்பு நாடாக இருந்த சவுதி அரேபியா சீனாவின் உடைய மத்தியஸ்தத்தில் ஈரான் சவுதி அரேபியா இடையில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் பின்னர் ஈரானுடன் ஓரளவு சுமூகமான உறவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானில் சவுதி அரேபியாவினுடைய தூதரகமும் சவுதி அரேபியாவில் ஈரானின் தூதரகமும் திறக்கும் அளவுக்கு அவர்களுடைய உறவுகள் தற்போது நெருங்கியிருக்கும் சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மத்தியஸ்தர்களாக ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு மத்தியஸ்தராக செயற்படுவதற்கு நாங்கள் விரும்புகின்றோம் என சவுதி அரேபியா பகிரங்கமாக அறிவித்திருப்பது அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் ஈரானையும் சவுதி அரேபியாவையும் பிரித்து வைப்பதன் ஊடாக மத்திய கிழக்கு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஒன்றாக சேர்ந்துவிடக்கூடாது என்பதால் மிக கச்சிதமாக காய்களை நகர்த்தி வரும் அமெரிக்காவுக்கு ஈரான் விடயத்தில் நாங்களே ஈரானுடன் சென்று பேசுவோம், ஈரானுக்கும் உங்களுக்கு நாங்கள் மத்தியஸ்தம் வகிக்கின்றோம் என்று சவுதி அரேபியா ஈரானுக்கு நெருக்கமாக வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக ஈரானுக்கு அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கின்றதோ இல்லையோ அமெரிக்காவுக்கு அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கின்றது. எனவே சவுதி அரேபியாவினுடைய இந்த யோசனையை அமெரிக்காவும் ஈரானும் ஏற்றுக்கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளில் கூறியபடி எதையும் கடைபிடிப்பதில்லை, நடப்பதில்லை. அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் இந்த நேரத்தில் புத்திசாலித்தனமானது கிடையாது என ஏற்கனவே ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் சவுதி அரேபியா இரண்டு தரப்புக்கும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்ய இராணுவம் உக்ரைன் தலைநகர் கிவ் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். உக்ரைன் இராணுவத்தினுடைய ஆயுத கிடங்குகள், எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான சேதம் உக்ரைன் படைகளுக்கும் உக்ரைன் இராணுவத்துக்கும் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல எரிசக்தி உட்கட்டமைப்புகளும் ரஷ்யாவினுடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலினால் பாரிய அளவில் சேதங்களை சந்தித்திருக்கின்ற செய்திகளும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.